Aisha சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். நம்ம வீட்டுல சூரியன் மறைந்த பிறகு இந்த விஷயங்களை செய்தால் மகாலட்சுமி தாயார் நம் வீட்டில் தங்க மாட்டாள். இதனால ஒரு லக்ஷ்மி கடாட்சமே நம் வீட்டிற்கு இல்லாமல் போகும். என்னென்ன விஷயங்களை இந்த மாலை பொழுதுல செய்யக்கூடாது என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aisha சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aisha சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நம் வாழ்க்கையில செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலைகளுக்கும் ஒவ்வொரு நேரமானது இருக்கு. சாஸ்திரப்படி எந்த செயலை எந்த நேரத்துல செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டு நாம் செய்தோமே என்றால் நிச்சயமாக அதற்கு பலன் உண்டு. அது மட்டுமல்லாமல் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்களும் ஏராளமா இருக்கும். இப்படி இந்த நேரத்தை கடைபிடிக்காமல் செய்யக்கூடிய ஒரு சில செயல்கள் மகாலட்சுமி தாயாருடைய கோபத்திற்கு ஆளாக வேண்டியிருக்கும். இதனால வாழ்க்கையில பலவிதமான துன்பங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். என்னென்ன விஷயங்களை மகாலட்சுமி தாயாருக்கு கோபம் தரக்கூடிய செயல்களை நாம் செய்கின்றோம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, மிக முக்கியமாக இதை பெண்கள் தான் கடைபிடிக்க வேண்டும். ஏன்னா இது போன்ற செயல்களை பெண்கள் தான் நம்ம செய்யறோம் வீட்டுல. என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, மகாலட்சுமிக்கு பிடிக்காத விஷயங்கள் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம செய்யாமல் இருப்பதுதான் நல்லது. ஏன்னா அது நமக்கு துரதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இதனால் பலவித துன்பங்கள் நம்மை வந்து சேரும். நமக்கு மட்டுமல்லாமல் நம்மை சார்ந்தவர்கள், நம் குடும்பத்துல இருக்கக்கூடிய அனைவருக்குமே இது பாதிப்பை ஏற்படுத்தும். முதலாவதாக மாலை 6 மணிக்கு மேல, அதாவது 5 மணிக்கு மேலேயே பாத்திரம் கழுவக்கூடிய வழக்கத்தை பெண்கள் கண்டிப்பாக கைவிட வேண்டும். சமையலறை எப்பொழுதுமே சுத்தமாக இருக்க வேண்டும். அது ரொம்பவே முக்கியமான விஷயம். நம்ம என்ன செய்வோம், எல்லா பாத்திரங்களையும் ஒழித்து போட்டு அப்படியே போட்டுருவோம் சிங்க்ல. இதை மட்டும் செய்யவே கூடாது. அதே போல இரவு நேரத்திலையும் பாத்திரங்களை அப்படியே சிங்க்ல போட்டு வைக்காமல் இருக்க வேண்டும். உடனே கழுவி அதை அந்தந்த இடத்துல வைக்க வேண்டும். இப்படி செய்யாவிட்டால் நிச்சயமாக அந்த வீட்டுல தர்த்திரியமானது குடியேறும், கடன் தொல்லைகள் அதிகரிக்கும். பாத்திரங்களை கழுவி எந்த வீட்டுல சுத்தமாக பராமரிக்கின்றார்களோ அந்த வீட்டுல லக்ஷ்மி கடாட்சம் இருக்கும், லக்ஷ்மி தேவியுடைய ஆசிர்வாதம் நமக்கு கிடைக்கும். எந்த வீட்டுல சமையலறை சுத்தமாக இருக்கின்றதோ அந்த வீட்டுல அதிர்ஷ்டமானது பெருகும். சமையலறை அழுக்காக இருந்தால் துரதிர்ஷ்டம் ஏற்படும். அதே போல இந்த சமையலறை சுத்தமாக இருக்கும் பட்சத்துல நமக்கு வாழ்க்கையில நல்ல வாய்ப்புகள் தேடி வருவதோடு கடவுள் அருள் கிடைக்கும், நல்ல நேரமானது வந்து கொண்டே இருக்கும்.
அடுத்தபடியாக மாலை நேரத்துல செய்யக்கூடாதது முடி வெட்டுவது மற்றும் நகம் வெட்டுவது. பல பேருக்கு காலையிலிருந்து மாலை வரை நேரம் இல்லாத காரணத்தினால இரவு நேரங்கள்ல போய் முடி வெட்டக்கூடிய பழக்கம் பல ஆண்களுக்கு இருக்கு. கண்டிப்பாக அதை பெண்கள் அனுமதிக்காதீர்கள். அதே போல வீட்டுல இருக்கக்கூடிய எவருமே நகத்தை வெட்டாமல் இருக்க வேண்டும். அதே போல பல பெண்கள் இன்று வேலைக்கு போறதுனால மாலை நேரத்துல வந்து அந்த துணிகளை துவைக்கக்கூடிய வழக்கத்தை வைத்திருப்பார்கள். இது கெட்ட சக்திகள் நம் வீட்டில் அதிகரிப்பதற்குண்டான சூழலை ஏற்படுத்தும். சூரிய வெளிச்சத்துல அந்த துணிகளானது காய வைக்கப்பட வேண்டும். சூரிய வெளிச்சத்தில் இருக்கும் சக்தி கெட்ட சக்திகளை விரட்டிவிடும், கிருமிகளை அகற்றும். அதனால துணிகள் எப்பொழுதுமே சுத்தமாக இருக்கும். சூரிய வெளிச்சமானது நம் குடும்பத்திற்கும் நமக்கும் ரொம்பவே நல்லது. அது மட்டுமல்லாமல் ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது. நம் துணிகள்ல இருக்கக்கூடிய கிருமிகளும் அந்த கெட்ட சக்திகளும் இந்த வெயில் படும் பொழுது அது அந்த துணியிலிருந்து நீங்கிவிடும். அந்த துணியானது சுத்தமாகும். ஆனா பல பெண்கள் இன்றைக்கு இரவு நேரத்துல துவைத்து அதை இரவு நேரத்துல காய போடும் பொழுது அதுல இருக்கக்கூடிய கிருமிகளும் கெட்ட சக்திகளும் அந்த துணியிலேயே தங்கும். அதனால எப்பொழுதுமே மாலை நேரத்துல அந்த துணிகளை துவைக்காமல் இருப்பது நல்லது. இன்னும் பல வீடுகள்ல அந்த துணிகளை காய போடாமல் அப்படியே ஈரத்தோடு வச்சிருப்பாங்க. அது ரொம்பவே கெட்ட சூழலை நம் வீட்டுல ஏற்படுத்தும். அதனால அப்படிப்பட்ட செயல்களை நாம் செய்யாமல் இருக்க வேண்டும். அடுத்தபடியாக பெண்கள் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகள்ல தலைக்கு குளிக்கக்கூடிய வழக்கம் இருக்கும். இன்னும் பல பெண்கள் இன்றைய காலகட்டங்கள்ல தினமும் தலைக்கு குளிக்கிறார்கள். அப்படி குளிப்பது நல்லதுதான். ஆனா இந்த பெண்கள் மாலை நேரத்துல தலைக்கு குளிப்பதை தவிர்த்து விடுங்கள். ஏன்னா தலைக்கு குளித்து விட்டு அந்த தலைமுடியை சடை போடாமல் அப்படியே விரிச்சு விட்டு இருப்பார்கள், தலைவிரி கோலமாக இருப்பார்கள். அது கெட்ட சக்தியை நமக்கு ஏற்படுத்தும். முடியை கட்டுவது நன்மை தீமையிலிருந்து நம்மை காப்பாற்றும். முடியை கட்டுவதால் நம்மை தீமையிலிருந்து காப்பாற்றக்கூடிய ஒரு நல்ல ஒரு செயலாகும். இரவு நேரத்துல நம்முடைய சக்தியானது குறைந்துவிடும். எப்பொழுது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த தலைமுடியை விரித்து போட்டிருக்கும் போது. அதனால மாலை பொழுது வந்த பிறகு பெண்கள் எப்பொழுதுமே தலைவிரி கோலமாக இருப்பதை தவிர்த்து விடுங்கள். அடுத்தபடியாக மாலை 5 மணிக்கு மேல வெள்ளை நிற உணவுப் பொருட்களை தானம் கொடுக்க கூடாது. இதுல பால், தயிர், உப்பு, சர்க்கரை போன்ற வெள்ளை நிறத்துல இருக்கக்கூடிய பொருட்களை மாலை நேரத்துல நம்ம வீட்டை விட்டு எடுத்து செல்லக்கூடாது. அப்படி செய்தால் லக்ஷ்மி தேவி கோபப்படுவாள், பண கஷ்டமானது வரும். இந்த பொருட்கள் எல்லாம் லக்ஷ்மி தேவியுடைய ஆசிர்வாதம் பெற்ற பொருட்கள். அதை நாம் தானம் செய்யும் பொழுது அல்லது அடுத்தவருக்கு கடனாக கொடுக்கும் பொழுது நம்மளுடைய பொருளாதார நிலைமை சீர்குலையும். அதனால இந்த மாதிரியான பொருட்களை மாலை நேரத்துல தானம் செய்வதை தவிர்த்து விடுங்கள்.
அதே போல மாலை 6 மணிக்கு மேல வீட்டை சுத்தம் செய்வதையும், ஒட்டடை அடிப்பது, சுத்தம் செய்வது, வீட்டை கூட்டுவது, இது போன்ற செயல்களையும் செய்யாதீர்கள். காலையில் வீட்டை சுத்தம் செய்தால் அதிர்ஷ்டமானது வரும். ஆனால் மாலையில் சுத்தம் செய்தால் லக்ஷ்மி தேவி அந்த வீட்டை விட்டு சென்று விடுவாள். நோய்களானது சூழ்ந்து கொள்ளும், கஷ்டமானது மென்மேலும் பெருகிக் கொண்டே இருக்கும். அதனால மாலை நேரத்துல வீட்டை சுத்தம் செய்வதை தவிர்த்து விடுங்கள். இது போன்ற ஒரு சில செயல்களை நாம் தவிர்க்கும் பொழுது லக்ஷ்மி கடாட்சமானது அந்த வீட்டில் அதிகரிக்கும். இதனால பண கஷ்டம் குறைந்து ஐஸ்வர்யம் மிகுந்த வாழ்வை நம்மால் பெற முடியும். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.